நான் தான் கருஞ்சீரகம். என்ன சாப்பிட்டா உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. என்ன ஒரு கருப்பு தங்கம்னு சொல்லலாம்.
நீ உன்னை பத்தி சொல்லு, நீ வைரமா தங்கமான்னு நாங்க சொல்றோம்.
முக்கியமா எந்த வகையான புற்றுநோயுமே கிட்ட நெருங்க விட மாட்டேன். உடம்புல இருக்கிற வீக்கத்தை சரி பண்ணுவேன். பித்த பையில கல்லு வராம பார்த்துப்பேன். ரத்த குழாயில அடைப்பு இருந்தா சரி பண்ணுவேன். அதனால ஹார்ட் அட்டாக் வராது. உடம்பு எடையை கண்ட்ரோலா வச்சிருப்பேன். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புங்களை ஒழிப்பேன்.
உன்னை நல்லா வறுத்ததை பவுடர் பண்ணி தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வரலாம். அப்படி இல்லையா சுடுதண்ணில போட்டு உன்னை குடிச்சிட்டும் வரலாம்.
மூளைக்கு போற ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். கல்லியில இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேற்றுவேன். சிறுநீர் உறுப்புக்கு நான் ரொம்பவே நல்லது. வெள்ளை முடி வராம பார்த்துப்பேன். உங்க ஸ்கின்னுக்கு நான் ரொம்பவே நல்லது.
நீ தங்கமும் இல்ல வைரம் இல்ல, எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். இன்னும் உங்ககிட்ட நிறைய நன்மைகள் இருக்குன்னு தெரியும், அதையும் அப்படியே சொல்லிடு.
மூட்டு வலி மூட்டு வீக்கத்தை சரி பண்ணுவேன். பிபியை கண்ட்ரோலா வச்சிருப்பேன். வாய் துர்நாற்றம், ஈல ரத்த கசிவு, ஈல அலர்ஜி இருந்தா இதை பண்ணுங்க. என்ன பொடி பண்ணி அது கூட தயிரை மிக்ஸ் பண்ணி பல்லு விளக்கிட்டு வாங்க, எல்லாமே சரியா போயிடும். விருந்தா இருந்தாலும் மருந்தா இருந்தாலும் அளவா சாப்பிடுங்க. நல்ல விஷயத்த சொல்றேன், தைரியம் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.